ஜப்பான்ல சுனாமி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆமாங்க, ஜப்பான் நாட்டு பிரதமர் டிவில வந்து சுனாமி அலைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எல்லாரும் பாதுகாப்பான இடத்துக்கு போங்கன்னு சொல்லியிருக்காரு. கடற்கரை சுற்றியுள்ள பகுதியில கடல் நீர் ஊருக்குள்ள வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம மானாவாரியான சுனாமி எச்சரிக்கை குறித்த தகவல்களை வெளியிட்டிருக்காங்க அந்நாட்டு அரசு. ஜப்பான் நாட்டோட மேற்கு பகுதியில ஏழு புள்ளி ரெண்டு ரியாக்ட் அளவுக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாயிருக்குதான். இதுக்கு முன்னாடி அஞ்சு புள்ளி அஞ்சு, ஏழு புள்ளி ரெண்டுன்னு சொல்லி அடுத்தடுத்து நிலநடுக்கம் வந்ததால சுனாமி எச்சரிக்கை விடுத்தது மட்டும் இல்லாம மக்களை எல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு போக சொல்லியிருக்காங்க. ஜப்பான்ல கடலோர பகுதியில வசிக்கிற மக்கள் உடனடியாக வெளியேறணும்னு சொல்லிட்டு அந்நாட்டு பிரதமர் வலியுறுத்தி இருக்காங்க. ஜப்பான் நாட்டுல அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் எல்லாம் பதறி அடிச்சு வீதியில தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாம பத்துக்கும் அதிகமான நிலநடுக்கம் வந்திருக்கிறதா ஜப்பான் நாட்டு நிலநடுக்க மையம் தெரிவிச்சிருக்காங்க. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதாரங்கள் மற்றும் உயிரிழப்பு குறித்த எந்த தகவலையும் இன்னும் அந்நாட்டு அரசு வெளியிடல. இன்னும் தொடர்ந்து நிலநடுக்கம் வந்துட்டே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது முறைக்கு மேல நிலநடுக்கம் பதிவாயிருக்கான். தொடர்ந்து நிலநடுக்கம் வந்துட்டே இருக்கிறதுனால நிலச்சரிவு மற்றும் தீ விபத்து ஏற்பட வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்களாம். ஜப்பான் நாட்டு மக்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கடவுளை வேண்டிக்கலாம்.